அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். உபாகமம் இருபத்தி எட்டுல பார்த்தீங்கன்னா நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஒரு காரியத்தை நீங்க நம்ம பார்ப்போம். உபாகமம் இருபத்தி எட்டுல ஏழு, உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஆமென். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு உன் சத்துருக்களை உன் கையிலே ஒப்பு கொடுப்பேன், உன் பிரச்சனைகளை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். உங்க பிரச்சனை கடனா இருக்கும் என்று சொன்னால் கர்த்தர் சொல்லுகிறார், கடனை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். உங்க பிரச்சனை வியாதியா இருக்கும் என்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், வியாதியை உன் கையில், அந்த வியாதியை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். ஆமென். ஏன் அப்படின்னா முறியடிக்கப்படும்படி. ஆமென். நீங்க உங்க பிரச்சனைகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கும்படி தேவன் உங்கள் பிரச்சனைகளை உங்கள் கையில் இன்று ஒப்பு கொடுப்பார். இது உங்கள் மேல் கூறப்பட்ட ஒரு ஆசீர்வாதம், நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். அப்ப உனக்கு விரோதமா எழும்பும் உன் சத்துருக்கள். அப்ப நமக்கு விரோதமா எழும்புறாங்க, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம் உனக்கு விரோதமாய் எழும்பும். ஆமென். அது எழும்புற ஆயுதமா இருக்கலாம், அது எழும்புகிற நபரா இருக்கலாம், எழும்புகிற வியாதியா இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், அவைகளை முறிக்க முறியடிக்கப்படும்படி, அவர்கள் முறியடிக்கப்படும்படி உன் கையிலே நான் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமென். எனவே உங்க மேல அபிஷேகம் இருக்கு, நீங்க மேற்கொள்கிறவர்கள், நீங்கள் வல்லமையுள்ளவர்கள், நீங்கள் பிசாசையும் அவனுடைய திட்டங்களையும் மேற்கொள்கிறவர்கள். ஆமென். இதை பாருங்க, ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள். பிரச்சனை ஒரு வழியா வருதான், ஆனால் ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். ஒரு வழியா பிரச்சனை வருது, நீங்க பயப்படுறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் பிரச்சனைகளை உன் கையில ஒப்பு கொடுக்கிறேன். ஒப்பு கொடுத்தோன்னு என்ன நடக்குதுன்னா, உங்க பிரச்சனை உங்களுக்கு முன்பாக முறியடிக்கப்பட்டு ஏழு வழிகளாய் சிதறி ஓடும். ஆமென். இது என்னன்னா, உங்க பிரச்சனை எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு யுனைடடா இருக்கு, ஒண்ணு தொட்டு ஒண்ணு. கடன்னால கவலை, கவலைனால மனசு இப்படி இருக்குல்ல. ஆண்டவர் சொல்றாரு, ஒரு வழியாய் வரும், ஏழு வழியாய் உங்களை விட்டு ஓடி போகும். ஆமென். அப்ப ஆண்டவர் சொல்லி சொல்லுகிற வார்த்தையை நீங்க நீங்க நம்புங்க. இந்த வார்த்தையை பிடிச்சுக்கோங்க. கர்த்தர் உங்கள் சத்துருக்களை உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார். நீங்கள் உங்கள் சத்துருக்களை, உங்கள் பிரச்சனைகளை முறியடிப்பீர்கள். உங்கள் பிரச்சனைகள் ஓடும். நீங்கள் மேற்கொள்ளுகிறவர்களாய், நீங்கள் முறியடிக்கிறவர்களாய், நீங்கள் வெற்றி பெற்றவர்களாய் நிற்பீர்கள். தேவனுடைய அபிஷேகத்தினாலே இன்று நீங்கள் உங்கள் சத்துருக்களை முறியடிப்பீர்கள். உங்களுக்குள்ளாக இருக்கிறதான அபிஷேகம் உங்களை மேற்கொள்ளுகிறவர்களாக வைக்கும். ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் புறப்பட்டு போவார்கள், ஓடி போவார்கள். நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.